இந்த ரிஷப லக்னம்னு பார்க்கும்போது சார், இங்க மூன்றாம் இடம் அந்த வீரிய ஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது என்ன? இந்த வீரியம் மட்டும் இல்ல, தைரிய பாவமும் மூணு தானே.
கரெக்ட்.
ஒருத்தவங்களோட கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒரு பாவமே. இப்போ அவரு வந்து கம்யூனிகேட்டே நான் பண்ண மாட்டேன்னு இருக்கிறவருக்கு கல்யாணம் ஆனா என்ன, ஆகலைன்னா என்ன, நட்புகள் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, இப்ப மத்தவங்க வேணா அவங்கள நட்ப, இவர் எந்த விதத்துல முயற்சியே பண்ணல அப்படிங்கிறப்போ எல்லாமே இவருக்கு மைனஸா தான் முடியும். அப்போ இங்க வந்து ரிஷபத்தை பொறுத்தளவுலையும் இவங்களுக்கு கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பாவகம் வந்து சந்திரனுடைய வீடாக கடகம் வந்துடும். அப்ப இந்த கடகத்துல வரும்போது அவங்களுடைய நிலை சந்திரன்னாவே நம்ம எப்படி வானத்துல தெரியுது சந்திரனுடைய குணம் என்னன்னு, வளர்ந்து தேயக்கூடிய ஒரு கிரகம். அப்ப பதினஞ்சு நாள் நல்லா ஆக்டிவா நல்லா உற்சாகமா வேலை செய்வாங்க, பதினஞ்சு நாள் ரொம்ப டல் ஆயிடுவாங்க. இதே தான் அவங்களுடைய அந்த வீரியத்தினுடைய தன்மையும் அப்படிதான் இருக்கும். அந்த பதினஞ்சு நாள் அவங்களுக்கு ரொம்ப ஆக்டிவா இருக்கும். இது இந்த கிரகங்கள் நம்மளை எப்படியெல்லாம் இயக்குது அப்படின்னா, அது நேரடியாக எதுவுமே இயக்குறது இல்லை. அதனுடைய கதிர்கள் நம்ம உடம்புக்குள்ள எப்போதுமே அது இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. நம்ம உடல் உறுப்புகள்ல ஒன்பது பாவங்களும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு.
நவகிரகங்களும் வேலை செய்ய தான் செய்யுது.
அது உணர்வாக, குணமாக, சுவையாக எல்லா விதத்திலுமே வேலை செய்யுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப அந்த சந்திரனுடைய அந்த தன்மைகள் தான் அவங்களுக்குள்ள இயங்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த இடத்துல இந்த கடகத்துல இப்ப செவ்வாய் இருக்கு. நம்ம அது செவ்வாய் நீச்ச வீடுன்னு சொல்றோம். அப்ப அவங்களுக்கு வீரியம் இருக்காதா?
இருக்கும், கட்டாயம் இருக்கும்.
கட்டாயம் இருக்கும். இங்க நல்லாவே இருக்கும். செவ்வாய் வந்து மூன்றாம் பாவத்துல இருந்தா அந்த செவ்வாய்க்கே உள்ள ஒரு துணிச்சல், தைரியம், வீரியம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த கிரக வேல்யூவும் அங்க இருபது தான் இருக்குங்கிற பட்சத்தில் அந்த செவ்வாயினுடைய அந்த வீரியம்ங்கிறது அங்க வெளிப்படாமல் நீர்த்து போயிடும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ உடல் ரீதியாக அந்த செவ்வாயினுடைய பலத்தை நீங்க பார்க்கணும். அங்க இருபது தான் இருக்கு அப்படின்னா அங்க அவருடைய தன்மை இயல்பாக அந்த வீட்டின் அதிபதியினுடைய தன்மையுமே பலவீனமானது. இங்க செவ்வாயின் நிலையும் ரொம்ப பலவீனமா இருக்கிறதுனால அங்க அவங்களுடைய அந்த வீரியத்தின் தன்மை எப்படிப்பட்டதாக இருக்கும்னா நீத்து போனதாக இருக்கும். அப்போ அந்த உயிரணு வந்து அந்த கர்ப்பப்பையை அடையக்கூடிய ஒரு திறன் மிக்கதாக இருக்காது. அது ஆமா,
மொட்டாலிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த தன்மை கம்மியாக இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா. அப்ப உம்
சந்திரன்றதுனால நீர் தன்மை அதிகமாக இருக்குது. அந்த நீர் தன்மை இருக்கிறதுனால அதனுடைய வேகம் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கும் ஒரு சிலது ஸ்டேபிளாக இருக்கும், ஒரு சில ஸ்டேபிளாக இருக்காது.
கண்டிப்பா
இந்த பர்சன்டேஜ் ஆஃப் அந்த விந்தணுக்களினுடைய எண்ணிக்கைன்றதும் முன்ன பின்ன மாறும், ஒரே மாதிரி ஸ்டேபிளாக இல்லாமல்.
கண்டிப்பா
நீங்கள் ஒன்றும் பயப்படவே தேவையில்லை. ஒரு சில அணுக்கள் இருக்குதுன்னா கூட கட்டாயமாக உங்களுக்கு வீரியம் இருக்குது.
ம் ம்
நிறைய பேருக்கு இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு கம்மியாக இருக்குது சார், கவுண்ட் கம்மியாக இருக்குது சார்னு. இந்த கவுண்ட் கம்மியாக இருந்தாலும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. ஒரு அணு ஒழுங்காக இருந்தால் கூட போதும்.
கண்டிப்பா.
அவங்களுக்கான நேரம் உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு இருந்ததுன்னா அந்த விந்தணு அதனுடைய இடத்த போய் சேர்ந்துரும், அது கட்டாயமாக நடந்துடும்.
இப்போ கண்டிப்பா நிறைய இருக்கிறவங்க குறைய கிடையாது, இவங்களுக்கும் நல்லா இருக்கு இவங்களுக்கும் நல்லா இருக்குங்கிறப்ப ஏன் குழந்தையின்மைக்கான ஒரு நிகழ்வு வருது?
காரணம் இருக்குது. இது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, கணவன் மனைவி உறவுல நிறைய காரண காரணிகள் இருக்குது. ஒருத்தர் கொடுக்குற ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டா நல்லாயிருக்கும்.
அதை நம்ம தனி நம்ம பேசுவோம். கண்டிப்பா
இப்போ வந்து கொடுக்குறவரும் வாங்குறவங்களும் ரெண்டு பேருமே ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இதில் நான் குறிப்பாக ஒரு பாயிண்ட் சொல்ல விரும்புகிறேன். ஒருத்தருக்கு ஆரோக்கியம் பத்தலைன்னாலும் அந்த கரு கலைஞ்சறதுக்கு கடவுள் அனுகிரகம் பண்றாருன்னு எடுத்துக்கணும்.
ம்
கரு கலையுதுன்றதை வருத்தப்படுற விஷயம் இல்லை.
ம் ஏன்னா இன்னைக்கு அது உருவாகி பிறந்து கஷ்டப்படக்கூடிய பேரண்ட்ஸ் நிறைய இருக்காங்க.
கரெக்ட்.
அப்ப அது கடவுள் கிஃப்ட்னு தான் சொல்லணும்.
அதுக்கப்புறம் ஏன் இந்த குழந்தை பிறந்ததுன்னு நிறைய பேர் வருத்தப்படுறதை பார்த்துருக்கோம்.
ம்
அப்போ இயல்பாகவே இயற்கை என்ன பண்ணுதுன்னா, இந்த கரு பிறக்கிறத விட இது இங்கேயே அழியிறது நல்லதுன்னு சொல்லி அதை வந்து டிஸ்மேண்டில் பண்ற மாதிரி பண்ணிடுது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஆரோக்கிய குறைபாடை முதல்ல ஆணும் பெண்ணும் முழுமையாக வந்த பிறகு அந்த இயல்பாக அந்த கருவினுடைய தன்மையும் முட்டையினுடைய தன்மையும் கரெக்டாக இருக்கும்.
கரெக்ட்.
அப்போது உற்பத்தி பண்ணி வர குழந்தை தான் முழுமையான ஆரோக்கியம். உங்களுக்கு குழந்தை வேணுமா, ஆரோக்கியமான குழந்தை வேணுமா அப்படின்னு கேட்டால் எல்லாரும் ஆரோக்கியமான குழந்தை தான் கேட்பீங்க.
கண்டிப்பா ஆரோக்கியமான குழந்தை தான் வேணும்.
உங்ககிட்ட இல்லாத ஆரோக்கியத்தை உங்கள் குழந்தைக்கு எப்படி நீங்கள் கொடுத்துட முடியும்? இந்த பாயிண்ட் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ முதல்ல உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் முதல்ல பேணணும். அப்புறம் தான் அடுத்த தலைமுறையை நீங்கள் உருவாக்கணும்.
கண்டிப்பா. இப்ப இதுல ரிஷப லக்னத்தில் உள்ள அந்த பேரண்ட்ஸுக்கு நம்ம சொல்ல வேண்டிய, குழந்தைகள் உள்ள பேரண்ட்ஸுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், இங்க உங்க பையன் திருமணம் வேண்டான்னு சொல்றாருன்னா அவர் உடல்நிலையை நீங்கள் கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஆணித்தரமாகவும் அழுத்தமாகவுமே நம்ம சொல்லலாம்.
கரெக்ட்.
கரெக்டா? அப்போ இந்த ரிஷபத்தை பொறுத்தளவுல உங்க பிள்ளைங்களுடைய ஏஎல்பி லக்னம் ரிஷபமாக இருக்கு, அங்க மூன்றாம் பாவகத்துல என்ன கிரகம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. இந்த இந்த இடத்துலயும் நம்ம குருவை எடுத்துக்கலாம் சார். இப்ப இந்த மூணாம் இடத்துல கண்டிப்பா இப்ப இப்ப குழந்தை பிறக்கணும்ல, ஆஹ் மூணு வீரியம் நல்லா இருக்கு, குரு உச்சமா இருக்கு, இந்த குழந்தை கண்டிப்பா உண்டுன்னு நம்மளால சொல்ல முடியாது.
குரு உச்சம் இங்க. இப்போ குழந்தை பிறக்கலன்னு சொன்னா ஆ
ஏன்னா இங்க கடகத்தில் குரு இருக்கு, எத்தனையோ பேருக்கு குழந்தையின்மை இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா. ஏன்னா அதனுடைய மெஷர்மெண்ட்டும் இதே தான். அந்த கொலஸ்ட்ரால் கொழுப்பு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அங்க பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஒரு மந்தமா உடம்புல கொழுப்பு சேர்ந்துருச்சுன்னா அவங்க எப்படி இருப்பாங்க? ஒரு செயல் வந்து சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டியே இருக்காது, ரொம்ப மந்தமாக்கிடும். அப்ப அங்க உயிரணு கூட வேலை செய்யாது. அந்த முறையில தான் இந்த குழந்தை இன்மைக்கான காரணங்களும் ஆண்மை குறைவுக்கான நிகழ்வுகளும் எப்பெல்லாம் அந்த ஆண்மை குறைவுகள் அப்படிங்கறது அவங்களுக்கு ஏற்படும், முக்கியமா இந்த வளர படிக்கக்கூடிய குழந்தைகள் தவறான வழித்தடம் மாறி போகக்கூடியதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்வுல பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய அட்சயலகணம் என்ன அல்லது உங்க பிள்ளைங்களுடைய அட்சயலகணம் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூகுள் பிளே ஸ்டோர்ல, ஆண்ட்ராய்டு மொபைல்ல கூகுள் பிளே ஸ்டோர்ல ALP astrology ஆப் அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணாவே போதும், ஃப்ரீ சாஃப்ட்வேராகவே உங்களுக்கு கிடைக்குது. உங்களுக்கு அந்த ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிட்டு horoscope அப்படிங்கிறத நீங்க ஓப்பன் பண்ணிட்டு அதுல உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை சரியாக கொடுக்கும்போது அங்க உங்க ஜாதகம் ஓப்பன் ஆயிடும். அதுல இரண்டு சிவப்பு நிற கோடுகள் எந்த இடத்துல இருக்கோ அது உங்களுடைய பிறப்பு லக்னம் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம்.
அந்த ஆப் தெரியுது பாருங்க, நீங்க ஸ்கிரீன்ல தெரியறத நீங்க பாத்துக்கோங்க. அந்த சிவப்பு நிற கோடுகள்ல இருந்து இப்போ உங்களுடைய ஏஎல்பி லக்னம் எங்கன்னு ஒரு கட்டத்துல ஏஎல்பின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதை எத்தனாவது கட்டமாக சு கடிகார சுற்று போல நீங்க வலது பக்கமாக நீங்க எடுக்கணும் அந்த கட்டங்களை எண்ணும் போது. அதனால அந்த லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது எத்தனாவது லக்னம், உங்களுடைய பசங்க லக்னத்துல இது மூணாவது லக்னமாக இருக்கா, நீங்க பன் பதினோரு வயசுக்கு மேலேயே இந்த ஜாதகத்தை கண்டிப்பா நீங்க போட்டு பாத்துக்கிறது நல்லது. ஏன்னா பதினோரு வயசுல கூட ஒருத்தங்களுக்கு மூணாவது லக்னம் மாறுறது உண்டு. அப்போ உங்களுடைய பிள்ளைங்களுடைய லக்னம், அது ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளா இருந்தா கூடுதல் கவனத்தோட கூடுதல் பாதுகாப்போட நீங்க வச்சுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம சொந்தக்காரங்க வீடு தானே அப்படின்னு சொல்லி அங்க கூட தங்க வைக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படிங்கிறதையும் நீங்க இங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இடத்துலதான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நிறைய தவறுகள் வந்து அங்கதான் நடக்குது அப்படின்னு சொல்லலாம்.
சந்தர்ப்பம் கிடைச்சா போதும், இந்த நிலைமைகள் மாறிடும்.
கண்டிப்பா. ம்
அப்போது குழந்தைகளை எஜுகேட் பண்ண வேண்டிய இடத்துலையும் இருக்கும். இந்த மூன்றாம் பாவகம்னா என்னன்றதை இன்னொரு முறை கூட நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பா.
இப்போது நம்ம மூதாதையர்கள் எப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு போட்டி வைப்பாங்க.
ம் ம் கண்டிப்பா.
மூன்றாம் இடம் போட்டி, நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ திருமணத்துக்கும் போட்டிக்கும் ஒரு தொடர்பு வச்சுருந்தாங்க.
ம் அந்த உடல் பலத்தை அவங்க அதுலதான் தேர்ந்தெடுக்கிறாங்க.
எப்படி தொடர்புன்னா, ஆ ஆமாம்,
ஒண்ணு காளை மாட்டை அடக்கணும், இல்லைன்னா அங்க இளவட்ட கல்னு ஒரு கல் இருக்கும், அந்த கல்லை தூக்கி போடணும்.
தூக்கணும், தூக்கி தோள் மேலே தாண்டி போடணும். இந்த தோள்ன்றது மூணாம் பாவகம்.
ம்
இப்போ தோள், நல்ல தோள்கள் உடையவன் வீரமுடையவன் அப்படின்னு பார்ப்பாங்க. இதில் விசேஷம் என்னன்னா, இங்கே சும்மா வச்சு ஒரு கல்லை தூக்கி இப்படி போட்ட முடியாது.
ம்
அதுக்கு உங்களுக்கு உடற்பயிற்சியும் அது ஒரு உங்களை ஆக்டிவ் இன்வால்மெண்ட்டு எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை ஃபிட் ஆக்கணும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போது மூன்றாம் பாவகம் ஆக்டிவானவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அதீத சக்திகள் இருக்கும்.
ம் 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 ம்
அந்த பதிமூணாவது குரோமோசோம் ஆக்டிவ் ஆனதுனால அவங்களால தான் என்ன பண்ணுறோன்னு கண்ட்ரோல் இல்லாத வயசு.
கண்டிப்பா.
அப்போது இந்த பதிமூணு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுல ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷனும் என்கேஜ்மெண்ட்டும் இல்லாத போது தான் அவங்க இயல்பாக ஒரு அட்ராக்ஷன் எதிர்பாலினத்து மேலே வருது.
கண்டிப்பா. ம் ம் கண்டிப்பா.
எல்லா மிருகங்களுக்கும் எப்படி வருதோ அந்த மாதிரி தான் மனுஷன்.
ம் கண்டிப்பா.
நம்மளும் ஒரு ஒரு வளர்ந்த ஒரு பக்குவப்பட்ட மிருகம் அப்படிதான் நம்ம பார்த்துக்கணும்.
ம்
இது இப்போ இது வந்து இனவிருத்தின்றது ஒரு அடிப்படை.
ம்
அதுக்கான இயல்புகள் நடக்கிறது ரொம்ப நேச்சுரலான ப்ராசஸ்.
ம் கரெக்டா.
அது தப்புன்னோ தவறுன்னோ பார்க்க வேண்டாம். அதை வந்து கையாளுறதுக்கு கற்றுக்கணுன்றது தான் இங்கே பாயிண்ட்.
கண்டிப்பா.
அப்போது இந்த நேரத்தில் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம மூதாதையர்கள் அவங்கள உடற்பயிற்சியிலையும் வீர போட்டிகள்லையும் பங்கெடுக்க வச்சதுனால அவங்க ரவுடியாக மாறாமல் பார்த்துக்கிட்டாங்க.
ம் ம் கரெக்ட். ம்
இன்னைக்கு இந்த தன்மைகள் எல்லாம் இல்லாமல் போச்சு, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்
ஜிம்முன்னு கொடுத்துருக்காங்க, ஜிம்மு போகலாம். ஜிம்மில் போய் நீங்கள் ரொம்ப அதீத உடற்பயிற்சி பண்ணுறேன்னு உணவு ஒழுங்கு இல்லாமல் உடற்பயிற்சி பண்ணிங்கனாலும் தப்பாயிடும். இதையும் கவனிச்சுக்கணும்.
கண்டிப்பா.
இப்போ தண்ணி கம்மியாக குடித்தாதான் மசில்ஸ் பில்ட் ஆகும்னு சொல்லி தண்ணியே குடிக்காமல் மெயின்டைன் பண்ணி அதுவே வேறு சில சிக்கல்கள் உருவாக்கிடும்.
ம் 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 கண்டிப்பா.
இது மாதிரி பார்த்துக்கணும்.
ம்
இப்போ இதுவே ஆண்மை குறைவுக்கும் காரணமாக அமையுது.
காரணமா அமைஞ்சிடுது. கண்டிப்பா.
அப்போது அந்த ஜிம்மு வந்து ஃபிட்டாக இருக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் மசில் பில்டிங்லாம் தேவையான கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் மசில் பில்ட் பண்ணுறது வேற,
அதுவும் இல்லாம சார், இப்போ உடம்பு ஹீட்டுங்கிறது இன்னைக்கு பெரிய ஒரு நிகழ்வா போயிடுது இல்லையா?
நம்ம பேசுவோம். நான் இந்த பாயிண்ட் சொல்லி முடிச்சிடுறேன்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன அடுத்த லக்னத்துக்கு அதுதான் நம்ம பேசணும், மிதுன லக்னத்துக்கு.
கண்டிப்பா. ஆமா. கண்டிப்பா.
இப்போ இந்த மூன்றாவது பாவகம் போகும்போது ஸ்கூல் பசங்கள பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அந்த ஹீரோயிசம் காட்டிகிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் அதை எல்லா ஸ்கூல்லையும் பார்க்கலாம்.
காலர் தூக்கி விடுறது தான் அன்னைக்கு அதுவா இருக்கு.
எல்லா பொண்ணுங்களையும் அட்ராக்ட் பண்ணுறது, வம்புக்கு இழுக்கிறது. இது காரணம் என்னன்னா அந்த குழந்தைக்கு, அது குழந்தைன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். வெளிப்படுத்த தெரியல.
ஆமாம், அது வந்து ஒரு அது ஒரு ஒரு பு புத்துணர்ச்சியும் ஒரு பூரிப்பும் இருக்கிறதுனால என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் பண்ணுறது.
ம்.
அப்போது நல்லா கவனிச்சிங்கன்னா ஸ்கூல்ஸ்லலாம் இந்த பிடி வாத்தியார்கள் இந்த பசங்களை கவனிச்சிருவாங்க.
ம்.
அவங்கள நல்லா ட்ரில் எடுப்பாங்க, நல்லா ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ண வைப்பாங்க, கொஞ்சம் தட்டி கொடு, அது பண்ணால் போதும் அந்த குழந்தை ஒழுங்காயிடும். ஸோ அவங்கள ஆக்டிவாகவும் அந்த எனர்ஜியை ட்ரெயின் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டியும் கொடுத்தா போதும், இந்த குழந்தைங்களெல்லாம் நல்லபடியாக கொண்டு வர முடியும். அது நல்லா நம்ம புரிஞ்சுக்குவோம்.
இன்னைக்கு விளையாட விடுறதே இல்ல சார்.
இல்லை வீட்டுக்குள்ளாரே வச்சிருக்கிறது ஒரு பெரிய
அதுதான் பெரிய விஷயமா இருக்கு. ம். ஆமா.